வணக்கம் அன்பு மாணவர்களே, மற்றொரு சுய கற்றல் காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவர்களே, இதுபோன்று கற்றல் தொடர்பான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த சேனலை மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய தினம் நாம் ஸ்ரீ மகாபோதி விருட்சம் தொடர்பாக அறிந்து கொள்ளப் போகிறோம். ஸ்ரீ மகாபோதி என்பது இலங்கையின் முதல் தலைநகரமான அனுராதபுரத்தில் உள்ள புனித வெள்ளரசு மரமாகும். புத்தர் இருந்து ஞானம் பெற்ற வெள்ளரசு மரத்தின் கிளையிலிருந்து வளர்க்கப்பட்டதே இது என்று கூறப்படுகின்றது. இது கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்று எண்பத்தெட்டாம் ஆண்டில் நடப்பட்டதாக இலங்கை வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. மனிதனால் நடப்பட்டதும் அவ்வாறு நடப்பட்ட காலம் அறியப்பட்டதுமான மரங்களில் உலகிலேயே மிக பழமையான மரம் இதுவே என சொல்லப்படுகின்றது. இது நிலமட்டத்திலிருந்து ஆறு தசம் ஐந்து மீட்டர் உயரமான சமதரையில் நடப்பட்டுள்ளது. சுற்றிலும் பாதுகாப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பௌத்தர்களினால் மிக புனிதமாக மதிக்கப்படும் பௌத்த சின்னம் இதுவே என்பதுடன் உலகம் முழுவதிலும் உள்ள பௌத்தர்களாலும் இது பெரிதும் மதிக்கப்படுகின்றது. இதை சுற்றியுள்ள சுவர் கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன் எனும் அரசர் காலத்தில் இம்மரத்தை காட்டு யானைகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. புத்தர் ஞானம் பெற்ற வெள்ளரசு மரத்தின் கிளை கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் அசோக பேரரசின் மகளும் பௌத்த பிக்குணியுமான சங்கமித்தை என்பவரால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த மகாபோதி மரம் அனுராதபுரத்திலிருந்து மகாமேகவன பூங்காவில் இலங்கை அரசன் தேவநம்பியதீசன் என்பவரால் நடப்பட்டது. பிக்குனி சங்கமித்தையின் வருகை இலங்கையின் புத்த சமய வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வாகும். பேரரசன் அசோகனின் மகளான சங்கமித்தை புத்த சமய பெண்களுக்கு பிக்குனி சங்கத்தை உருவாக்குவதற்காக புத்தரின் போதி மரக்கிளையுடன் ஜம்புகோலப்பட்டினம் துறைமுகத்தின் வழியாக இலங்கைக்கு வருகை தந்தாள். இந்த வருகையின் காரணமாக இலங்கையில் பெண்களுக்கான பிக்குனி சங்கம் நிறுவப்பட்டது. தேவநம்பியதீச மன்னனின் தம்பியின் மனைவியான அனுலா மற்றும் அவளுடைய ஐநூறு தோழிகளும் பிக்குணிகளாக விரும்பியிருந்தனர். அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக மஹிந்த தேரரின் ஆலோசனைப்படி சங்கமித்தை அனுப்பப்பட்டாள். இவரால் கொண்டு வரப்பட்டு இங்கு நடப்பட்டதே இந்த புனித வெள்ளரசு மரமாகும். மாணவர்களே, உங்களுக்கான வினா: இலங்கையில் பௌத்த சமயத்தை தழுவிய முதல் மன்னன் யார்? வினாவுக்கான பதிலை பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொளியூடாக சந்திப்போம். நன்றி.